Welcome to master key. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6/7/2024 இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா காரோனியாவுடைய ரிசல்ட் தான் இருக்குது. இன்றைக்கி காருண்யா என்னமா நம்பர்கள் ஆட போகிறாங்க, என்னமா நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஏன்னா நம்ம நேற்று கொடுத்ததில் வந்து நமக்கு ஒரு சூப்பரான வின்னிங் இருந்தது. நம்ம பி போர்டு எட்டாம் பி போர்டு வந்து நமக்கு 1ஆம் நம்பர், அதே மாதிரி 8ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். ரெண்டு நம்பருமே நமக்கு அருமையாக வந்துருந்துச்சு. ஒரு அருமையான மெத்தட். அதாவது 1 8ங்கிறது நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்பார்த்தோம். அதே மாதிரி 81 அப்படிங்கிற நம்பர் நமக்கு வின்னிங் நம்பராக வந்துருச்சு. நம்ம ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம அதான் எதிர்பார்த்தோம், அந்த மாதிரி ஆடினா. அதே மாதிரி இதில் நம்ம என்ன நம்பர் எதிர்பார்க்குறோம் அப்படின்னா அதே சேம் நம்பர் தான் கொஞ்சம் மாறி 4 1 அப்படிங்கிறது எதிர்பார்க்குறோம். சரிங்களா? அது மாதிரி வருது. எந்தெந்த இடத்துல மேட்ச் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அதையும் நம்ம தெளிவாக பார்த்துடலாம். கொஞ்சம் பொறுமையாக கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக உங்களுக்கு வின்னிங் நம்பர் இருக்குது, அதில் மாற்றமே இல்லை. நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக பார்த்தீங்கன்னா ஈஸியாக உங்களுக்கு வின்னிங் எடுக்கிறதுக்கு நிறையவே சான்சஸ் கிடைக்கும். சரிங்களா? கொஞ்சம் பொறுமையாக இருங்க, பார்க்கலாம். இன்றைக்கி வந்து நமக்கு என்னங்க ட்ரையல் நம்பர் கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தா 244ன்னு கொடுத்தாங்க. சரிங்களா? இது என்னங்க 244னா டபுள்ஸ் வருமானா? எஸ், டபுள்ஸ் வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் காமிக்கிது. பார்ப்போம் எப்படி வருதுன்னு. அதே மாதிரி 811ங்கிற நம்பர் வந்துருக்கு. அதே மாதிரி 666ங்கிறது நமக்கு ட்ரா நம்பராக இருக்குது. அதே மாதிரி ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு 440ங்கிறது ரிசல்ட்டாக இருக்குது. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். இது வந்து உங்களுக்கு என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகுதுங்கிறதையும் பாருங்கள். ஏன்னா 244ங்கிறது எனக்கு 4 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி 811ங்கிறதுல 1ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 660 அப்படிங்கிறது அதே மாதிரி 404. எப்படி பார்த்தாலும் 4ஆம் நம்பருக்கான வாய்ப்பு 4, அதே மாதிரி 1ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் நம்ம நேற்றும் அதான் சொன்னோம், இன்றைக்கி அதான் சொல்கிறோம். கண்டிப்பாக 4 நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஏன் 4 நம்பருக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் பெண்டிங் நம்பர்லாம் கிடையாதுங்க. பெண்டிங் நம்பருக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லை. ஆனால் பெண்டிங் நம்பர் இந்த மாதம் பெண்டிங் நம்பர் ஆடுறாங்களான்னா இல்லை, பெண்டிங் நம்பரே ஆடலை. அதுக்கு பதிலாக உங்களுக்கு இங்கே அடிக்கப்பட்ட நம்பரே எல்லாம் வித்தியாச வித்தியாசமான நம்பர் தான் ஆடினாங்க. பெண்டிங் நம்பர் இல்லை நமக்கு. அதை பாப்பா எப்படி வருதுன்னா நமக்கு அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் நம்ம கொடுத்துருக்கோம், அது வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அந்த வகையில் பெண்டிங் நம்பர் பொறுத்த வரைக்கும் நாளைக்கு வந்து வந்தீங்கன்னா வந்த 5ஆம் நம்பர் மட்டும்தான் பெண்டிங் நம்பர். மற்றபடி எதுவுமே பெண்டிங் நம்பர் நம்ம கணக்குலேயும் வரல, நம்ம கொடுக்கவும் இல்லை. சரிங்களா? எல்லாமே வந்து நமக்கு என்ன கொடுத்துருக்கோம், அதிகபட்சமாக நம்ம வச்ச நம்பரே தான் வச்சு திரும்ப திரும்ப கொடுத்துட்டு இருக்கோமே தவிர அதுதான் வின்னிங் நம்பராக வருது. மற்றபடி எந்த நம்பர் புதுசாக ஒரு நம்பர் காமிக்குதான்னா காமிக்கவே இல்லை. சரிங்களா? திரும்ப திரும்ப அதே நம்பர் தான் வருது. நேற்று அடித்தா அது என்ன கொடுத்தாங்க, 680 அப்படி தான் அடித்தாங்க, சம்திங் அடித்தாங்க. 682ன்னு அடித்தாங்க. 682 அதே நம்பர் எடுத்து நமக்கு திரும்ப ரிப்பீட்டு 8ஆம் நம்பர் அடித்தாங்க. அதோட பவர் முந்தின நாள் அடித்தது 12 1ஆம் நம்பர் எடுத்து திரும்ப ரிப்பீட்டு கொடுத்தாங்க. அவ்வளோதான். வேறு ஒன்றுமே புதுசாக நம்பர் எதுவும் கொண்டு வருவாங்கன்னு பார்த்தா புதுசாக நம்பர் எதுவும் கொண்டு வரல. அப்படி ஏதாவது கொண்டு வர மாதிரி இருந்தால் 5ஆம் நம்பர் வேணால் கொண்டு வரலாம். 5ஆம் நம்பரு உங்களுக்கு கொண்டு வரக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அது 2 போர்டு பெண்டிங்கில் இருக்குது. அதாவது 21 13 அப்படிங்கிற 2 போர்டு பெண்டிங்கில் இருக்குது. அதுதான் பெண்டிங் நம்பராக இருக்குது. மற்றபடி நம்ம கணக்கில் வரக்கூடிய நம்பரில் எந்த நம்பருமே மேட்ச் ஆகலைங்கிறதான் உண்மையான விஷயம். திரும்ப எனக்கு 2ஆம் நம்பர் ரொம்ப கிடச்சி, 2ஆம் நம்பர் 7ஆம் நம்பர் கிடச்சிருக்கு. பட் வரலாம், நம்ம கணக்கில் காமிக்கலைங்கிறக்கா வராமல் போகாது அப்படின்னா தெரியாது. ட்ரை பண்ணி பாருங்கள்.
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 4 1ங்கிற நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி காமிக்குது. அது எந்த போர்டில் வருதுன்னு அது கேட்டால் சொல்லிடுறேன் கேளுங்க. அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்து இது ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் 949 அப்படிங்கிற நம்பர் ஒன்று கொடுத்தாங்க. அதே மாதிரி 205 அப்படிங்கிற நம்பர் கொடுத்தாங்க. 099, 251, அதே மாதிரி 440 அப்படின்னு கொடுத்தாங்க. சரிங்களா? இதுதான் கொடுக்கப்பட்ட நம்பர். இதுலேருந்து நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது இல்லைங்க, ஒரு நாள் ஒரு ட்ரா விட்டு ஒரு ட்ரா நமக்கு டபுள்ஸ் இல்லாமல் அடிக்கிறாங்க, சிங்கிள் ஆடுறாங்க அப்படின்னா சிங்கிள் ஆடுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஆனால் இருந்தாலும் நமக்கு வந்து 949 அப்படிங்கிறது முதல்ல டபுள்ஸ் அடித்தாங்க. அதுக்கப்புறம் சிங்கிளில் ஒன்று முயற்சி பண்ணாங்க 205ன்னு. அதுக்கப்புறம் டபுள்ஸ் மறுபடியும் வந்துச்சு 099ன்னு. அதுக்கப்புறம் நம்ம அப்படி நமக்கு சிங்கிள் தான் ஆடினாங்க 251ன்னு. அதே மாதிரி சேம் அடுத்து வந்து 440 ஆடினாங்க. இப்போ வந்து தொடர்ந்து பார்க்கும்போது நமக்கு இந்த மாதிரி போன மாதத்தை அடித்து ஓட்டிட்டாங்க. இந்த மாதம் அதே மாதிரி ஆடுவாங்களா அப்படின்னா எனக்கு தெரியல. ஏன்னா இந்த மாதத்தில் நமக்கு இதுதான் முதல் காருண்யா வந்து நமக்கு இதுதான் முதல் ட்ரா காருண்யா. சரிங்களா? காருண்யாவோடைய முதல் ட்ரா இதுதான். நான் காருண்யா ப்ளஸ் வந்துருச்சு, நிர்மல் வந்துருச்சு, 50-50 வந்துருச்சு, அக்ஷயா வந்துருச்சு, எல்லாமே வந்துருச்சு. காருண்யா வந்து நமக்கு காருண்யாவும் அக்ஷயாவும் மட்டும்தான் நமக்கு 2 ட்ரா பெண்டிங் இருக்குது. இந்த மாதத்துடைய 2 ட்ரா மட்டும்தான் மாதத்தில், இந்த மாதத்தில் 7வது மாதத்தில் வர வேண்டிய நம்பர் 2 நம்பர் மட்டும்தான். அதே மாதிரி இந்த மாதம் ஃபஸ்ட்டு ரிசல்ட்டு வந்து 0 660 அப்படிங்கிற நம்பரு ட்ரா நம்பரோட நமக்கு வருது. இது வந்து இந்த மாதத்துடைய ஃபஸ்ட்டு, 7வது மாதத்துடைய ஃபஸ்ட்டு. இதில் இப்படி அடிக்கிறாங்களா இல்லை டபுள்ஸை திரும்ப கண்டினியூ பண்ணுறாங்களா அப்படிங்கிறது நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். பார்க்கலாம் எப்படி வருது. இது போன மாதம் அடிக்கப்பட்டது. போன மாதம் ஃபஸ்ட்லேருந்து ஆடினாங்க. ஃபஸ்ட்டு அவங்க ஃபஸ்ட்டு காருண்யா தான் ஆடினாங்க. காருண்யா தான் முதல்ல ஃபஸ்ட்டு ஆடினாங்க. 949ன்னு கொடுத்தாங்க. ரெண்டாவது சிங்கிள் கொடுத்தாங்க, அடுத்து டபுள் கொடுத்தாங்க, அடுத்து சிங்கிள் கொடுத்தாங்க, அடுத்து டபுள் கொடுத்தாங்க. இப்போ தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா 2 4 5 ட்ராவுமே அவங்க தான் ஆடிருக்காங்க. சரிங்களா? இந்த ஒரு மாதத்துல 5 ட்ரா அவங்க தான் ஆடிருக்கிறாங்க. அது மாதிரி நமக்கு நாளைய பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து இந்த மாதத்தினுடைய 4வது நாள் 5வது நாளாக வருது, 6வது நாள் வருது. அக்ஷயா போன மாதம் ஃபஸ்ட்டில் வந்துச்சு, இந்த மாதம் நமக்கு 6வது நாள் வருது. சரிங்களா? அதே மாதிரி A board B board pending number, அதாவது நீங்கள் 2 நம்பர் ஒரு நம்பர் எடுத்து வச்சுருப்பீங்க, யோசிச்சு வச்சுருப்பீங்க இல்லையா, அந்த நம்பர் எப்படி மேட்ச் ஆகுது அப்படிங்கிறதே பாருங்கள். அதே மாதிரி A board B board C பொறுத்தவரை 1ஆம் நம்பர் வந்து ஏ போர்டில் 3, பி போர்டில் 0, சி போர்டில் 0 தான். அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் 7, பி போர்டில் 4, சி போர்டில் 1. மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 3 நம்பர் ஏ போர்டில் 4, பி போர்டில் 1, 11, சி போர்டில் உங்களுக்கு 40. அப்போ இது வந்து நமக்கு மூணாம் நம்பர் வந்து நமக்கு 2 போர்டுமே பெண்டிங்கில் இருக்குது. உங்களுக்கு பெண்டிங் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னு எடுத்துக்கங்க. சரிங்களா? மூணாம் நம்பர். அதே மாதிரி 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் 6, பி போர்டில் 6, சி போர்டில் 8. சரிங்களா? ஏன்னா எனக்கு 4 நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகுது, இருந்தால் எடுங்க. அதே மாதிரி 5ஆம் நம்பர் எனக்கு கொஞ்சம் 21, 13, அதே மாதிரி உங்களுக்கு 9 நாளாக இருக்குது. அப்போ நம்ம பார்க்கும்போது நாளையோட சேர்த்துனா ஒரு 10 நாளாச்சு. இப்போ 3 போர்டு பெண்டிங். இப்போ 5ஆம் நம்பர் எடுக்கிறதுக்கான சான்ஸ் கொஞ்சம் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 6ஆம் நம்பர் நம்ம கணக்கில் எப்படி வருது அப்படின்னா 1ஆம் நம்பர் தான் வருது, 6ஆம் நம்பர் வரல. 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 6ஆம் நம்பர் ஏ போர்டில் 1, பி போர்டில் 19, சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 7. நீங்கள் பெண்டிங்கே இல்லை எப்படிங்க 1ஆம் நம்பர் கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்கலாம். ஆனால் வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நேற்று அடிக்கப்பட்ட நம்பர் அந்த மாதிரி. ஏன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு என்ன அடித்தாங்க, 50 18 11. அப்போ நமக்கு 3 டைம் ஒன்றாம் நம்பர் கிடச்சிருக்கு. மேபி வாய்ப்புகள் இருக்குங்கிறத நம்முடைய கணக்காக இருக்குது. சரிங்களா? வேறு ஒன்றுமே கிடையாது. அதே மாதிரி 7 நம்பரை பொறுத்த வரைக்கும் 7 நம்பர் ஏ போர்டில் 15, பி போர்டில் 7, சி போர்டில் 4. சரிங்களா? அதே மாதிரி 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 8ஆம் நம்பர் ஏ போர்டில் 0, பி போர்டில் வந்து 1, சி போர்டில் 29. அதே மாதிரி 9ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 9ஆம் நம்பர் ஏ போர்டில் 2, பி போர்டில் 3, சி போர்டில் 11. அதே மாதிரி 5ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 5ஆம் நம்பர் ஏ போர்டில் 5, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா 28, சி போர்டில் 6. சரிங்களா? இதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். உங்களுக்கு எது மேட்ச் ஆகுதா கணக்கு வருதான்றதையும் பாருங்கள். வந்த இடத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான் நம்ம கொடுக்கக்கூடிய நம்பராக இருக்கும். உங்களுக்கு எப்படி கணக்கு வருது அப்படிங்கிறதையும் பாருங்கள். இதை வச்சு மேட்ச் பண்ணி நீங்கள் ஆடி பாருங்கள். கட்டாயமாக கொடுங்க. அதாவது 244, 811, 660, அதே மாதிரி 440 அப்படிங்கிற நம்பர் இருக்குது. இதெல்லாம் ஓவரால் கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது கண்டிப்பாக நமக்கு ஒரு அருமையான மெத்தடில் வின்னிங் வரக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் கிடைக்கும். இருக்கான்னு பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி நமக்கு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இன்றைக்கி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஸ்ட்ராங்காக 4 நம்பருக்கான வாய்ப்பு, 9 நம்பர் இருந்த எடுத்துங்க. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 1ஆம் நம்பர் இருக்குது, 6 நம்பருக்கான வாய்ப்பு. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 5ஆம் நம்பருக்கு 0க்கான வாய்ப்பு. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 2ஆம் நம்பருக்கு 7 நம்பருக்கான வாய்ப்பு. இதுக்குள்ளே தான் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா தாராளமாக எடுத்துக்கலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர் தான் நான் கொடுத்துருக்கேன். ஏன்னா நம்ம வந்து உறுதியாக இருந்தால் மட்டும்தான் நமக்கு வின்னிங் நம்பராக வரும். ஏன்னா நம்ம கொடுத்துருக்க எடுத்துருக்க நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. எனக்கு என்னமோ 4 நம்பர் மேலே கொஞ்சம் டவுட்டே கிடையாதுங்க, வரக்கு வாய்ப்பு இருக்குது. 1ஆம் நம்பர் டவுட் இல்லை, வரக்கு வாய்ப்பு இருக்குது மாதிரி தான் காமிக்குது. இருக்கான்னு பாருங்கள். இருந்தால் எடுத்துங்க. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. 1ஆம் நம்பர் சி போர்டில் வரக்கான வாய்ப்பு இருக்குது. பார்க்கலாம் இது எப்படி வருதுன்னு சொல்கிறேன். அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் வந்து 541, 567, நான் மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 152, 452, 600, 960, 607, 524, 960, 679, 664. சரிங்களா? இந்த மாதிரி மெத்தடில் உங்களுக்கு கணக்கு வச்சுருக்கீங்க அப்படின்னா எடுத்துக்கோங்க. இதில் வந்து ஒரு சில நம்பர்கள் நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கக்கூடிய நம்பராகவும் தெரியுது. அதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா பாருங்கள். உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா நமக்கு 4ஆம் நம்பர் 1ஆம் நம்பர் எதிர்பார்க்குறோம். எதனாலங்க 4 நம்பர் 1ஆம் நம்பர் எதிர்பார்க்குறோம்? என்னங்க போன வாட்டி நமக்கு 4 நம்பர் தாங்க வந்துச்சு, 1ஆம் நம்பர் வந்துச்சு இல்லைங்க. ரெண்டு போர்டுமே வந்து நமக்கு பெண்டிங்லேயே கிடையாது, 3 போர்டுமே பெண்டிங் கிடையாது. எப்படிங்க 1ஆம் நம்பர் வருது அப்படின்னா நமக்கு அடிக்கப்பட்ட நம்பர் இன்றைக்கி ரிசல்ட் வந்து 50, 80, 18, 11. அப்போ மூணு போர்டுமே நம்ம 1ஆம் நம்பர் எதிர்பார்த்துருக்கோம். 1ஆம் நம்பர் வந்திருக்கு. அப்போ 3 போர்டு 1ஆம் நம்பர் வருது அப்படின்னு நமக்கு தெரியும். எப்பயுமே ஒரு மூணு போர்டு வருது அப்படின்னா ஒரு போர்டாவது நமக்கு 1ஆம் நம்பர் திரும்ப ரிப்பீட் அடிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதை நம்ம மறுக்க முடியாது இல்லையா? அந்த மாதிரி நம்பர்கள் உங்களுக்கு மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் நீங்கள் பார்த்துங்க. அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணுறது கொஞ்சம் சிறப்பாக இருக்கும்னு தான் எனக்கு தோணுது. உங்கள் கணக்கில் அது மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி நம்ம கணக்கு பொறுத்தவரை நமக்கு 5ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் கொடுத்துருக்கோம். ஏன்னா 5ஆம் நம்பர் வந்து நமக்கு 2 போர்டுமே பெண்டிங் நம்பர், 21, 13ங்கிற 2 நம்பருமே பெண்டிங் நம்பராக இருக்குது. அதையும் நம்ம எதிர்பார்க்குறோம்.
பேசிக்காக நமக்கு என்ன வருது அப்படின்னா இன்றைக்கி 811 அப்படிங்கிற நம்பர் அடிச்சிருக்காங்க. இந்த 811க்கான வாய்ப்புகளில் வந்து 5ஆம் நம்பர் 8க்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுமா? மேட்ச் ஆகும். 1ஆம் நம்பர் 4ஆம் நம்பருக்கு மேட்ச் ஆகுமா? நான் மேட்ச் ஆகும். சரிங்களா? அப்போ 54 மேட்ச் ஆகும் கண்டிப்பாக. சரிங்களா? இந்த மாதிரி மேட்ச் ஆகிற வாய்ப்பு. அதே மாதிரி 8க்கு 2 மேட்ச் ஆகுமா? மேட்ச் ஆகும். ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் தான், இல்லைன்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே கணக்கு தான் இப்போ நம்மளும் கொடுத்துருக்கோம். இப்போ 4ஆம் நம்பர், 2ஆம் நம்பர், 5ஆம் நம்பர் கொடுத்துருக்கோம், ரொம்ப ஸ்ட்ராங்காக. அதே மாதிரி இதில் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு நம்பர் நம்ம என்ன கொடுத்துருக்கோம்? 1ஆம் நம்பர் கொடுத்துருக்கோம். இப்போ 4 நம்பர் 1ஆம் நம்பர் கொடுத்து எதுக்காக 1ஆம் நம்பர் தான் 3 டைம் 1ஆம் நம்பர் வந்துருச்சு. அதை கனெக்ட் பண்ணி ஒரு டைம் வைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குங்கிறதையும் நம்ம இன்னொரு 1ஆம் நம்பர் எதிர்பார்க்குறோம். ஏன்னா தொடர்ச்சியாக வைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது இல்லையா? ஏன்னா நம்ம இந்த மாதம் வந்து நம்ம எதனா சொல்லிருக்கோம், வச்ச நம்பரே எதனா வச்சு ஆடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நம்ம அதெல்லாம் கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது மறுபடியும் நமக்கு இந்த மாதிரி வைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்ம எதிர்பார்க்குறோம். அந்த மாதிரி எதுவும் உங்கள் கணக்கில் வருது மேட்ச் ஆகுதுன்னா நீங்கள் எடுத்துக்கோங்க கொடுங்க. அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் 54, 41, 56, 67, 41, 15, 15, 52, 94, 45, 24, 92, 96, 62, 79, 97. சரிங்களா? பேசிக்காக இப்படி தான் வருது. இதில் யாருக்காச்சும் நான் இப்போ நம்ம கொடுக்குற நம்பர் உங்களுக்கு மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறது பாருங்கள். A board and B board and C board. இதில் வந்து எனக்கு 1ஆம் நம்பர் சி போர்டில் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. உங்களுக்கு வருதா அப்படிங்கிறது பார்த்துங்க. எனக்கு 1ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் மறுபடியும் சி போர்டிலே கிடைக்கணும் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. உங்களுக்கு கணக்கு வருதான்னு பாருங்கள். ஆனால் ஆல் போர்டில் 1ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருக்குது, அதில் மாற்றம் இல்லை. அப்படி வருதா அப்படிங்கிறது பாருங்கள். எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக அப்படி கிடைக்கிது. அதே மாதிரி ஏ போர்டு பி போர்டில் வந்து 4ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் இருக்கணும் அப்படின்னு எனக்கு தோணுது. உங்களுக்கு கணக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள். அதே மாதிரி 5ஆம் நம்பர் வருதான்னு பாருங்கள். 9ஆம் நம்பர் பி இதில் வருதான்னு பாருங்கள். எப்படின்னா ஏ போர்டில் வருதான்னு பாருங்கள். இந்த மாதிரி எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் ஆகுது. ஏ போர்டில் வச்சாங்கன்னா நமக்கு சொன்ன மாதிரி வந்து 912 அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகலாம். அதை கனெக்ட் பண்ணி நம்ம கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி உங்களுக்கு மேட்ச் ஆச்சுன்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கோம். உங்களுக்கு இதில் கணக்கு வருது மேட்ச் ஆகுதுன்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பர் தான் நம்ம கொடுத்துருக்கோம்.